Om Sairam. என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் ஆனந்தம்தான். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள். இவர்களுடன் இருப்பதை விட தனியாக வாழ்வதே மேல். மனமும் கண்ணாடி போலதான், உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. நற்குணங்களை தகுதியாக்கி கொண்டு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நிற்க பழகு. புரிந்து கொள்பவர்கள் புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகிச் செல்லட்டும். ஆகவே தந்தை இல்லாத போதுதான் தெரியும், உலகிலேயே எல்லா சொந்தமும் அவர் இருந்தால்தான் நிலைக்கும், இல்லாவிட்டால் நடிக்கும் என்று உனக்கு இப்போதுதான் புரிகின்றது. வாழ்க்கை சொர்க்கமாகவதும் நரகமாவதும் உன் எண்ணங்களை, நம்மளுடைய எண்ணங்களை பொறுத்தே அமைகிறது. அப்படித்தானே? ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய ஆறு விஷயங்களை சொல்கிறேன் கேள். ஆசை, கோபம், பொறாமை, தற்பெருமை, கர்வம், அதீத சந்தோஷம். ஆம் செல்லமே, இவை அனைத்தும் உள்ளவர்களால் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிக்க முடியாது. மனிதர்களின் புத்தி இரண்டே இரண்டு விதம்தான். தேவை என்றால் தேன் மாதிரி பேசுவார்கள், இல்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி விடுவார்கள். நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நாம் வாழ்வில் வாழ்ந்த வெற்றியின் ரகசியமாக இருக்கும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகமாக உள்ளனர். தன்னுடைய மனசாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின் ஒரு மனிதன் முழு உலகத்தையும் ஆதாயமாக பெற்றாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை அவனுக்கு. யாரிடமும் உன் வலியை பகிர வேண்டாம். உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்திருப்பாய். அதை காண்பதற்கு நீ உயிராய் நேசித்த உறவுகளும் காத்திருப்பார்கள். அந்த நேரத்தில் நீ விரும்பியது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பானது உனக்கு காத்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் வாழ்க்கை வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். உனது வாழ்வை, அதில் உள்ள பிரச்சனைகளையும் நீதான் எதிர் எதிர்கொள்ள வேண்டும். ஆகவே அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. பிறர் கண்களுக்கு நீ மௌனமாக இருப்பது மட்டும்தான் தெரியும். அந்த மௌனத்தில் எவ்வளவு வலிகள் உள்ளது என்பது உன் சாயப்பாவாகிய எனக்கு மட்டும்தான் எனக்கு மட்டும்தான் தெரியும். என் செல்லப்பிள்ளை எவ்வளவு வேதனைகளை சுமந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறான் என்று. கவலைப்படாதே, உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. ஏனென்றால் நீ யாரையும் குறை சொல்லவில்லை, யார் மனது நோகும்படியும் நீ பேசியதில்லை. உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ண வேண்டாம். அப்படியும் நீ எண்ணவில்லை. அது மிகப்பெரிய தவறு. ஏனென்றால் அவர்களை மதிக்க கற்றுக்கொள். நான் சொல்லித்தான் வந்த உறவல்ல அது உனக்கு.
அருகில் இருந்து நேசிப்பது மட்டுமே அன்பு அல்ல, விலகி இருந்தாலும் துளி அளவு மாற்றமில்லாமல் நேசிப்பதே உண்மையான அன்பு. நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே வந்து மீண்டும் சேரப்போகிறது. நீ இனிமேல் எப்போதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய் என் செல்லமே. செல்லப்பிள்ளையே, நீ எப்பொழுதும் பயம் கொடுக்க பயம் பயமாக இருக்க வேண்டாம், பயம் கொள்ள வேண்டாம். பயத்தை தவிர்த்து விடு. அமைதியை விட மேலான மகிழ்ச்சி வேறு எதுவுமே இல்லை. உன் பிரார்த்தனை பலனை தரப்போகிறது. உன் துன்பங்கள் தொலையும், உன் விருப்பங்கள் நிறைவேறும். என்னில் சரண் என்னால் என்னில் சரணடைந்தவர்களுக்கு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வது இந்த சாய்பாபாவின் கடமையாகும். அழ வேண்டாம். அழுவதால் என் நெஞ்சம் தாங்காது. உனக்காகத்தான் வந்தேன், உனக்காகத்தான் இருப்பேன். எந்த சூழலிலும் என் செல்ல பிள்ளையை விட்டு பிரிய மாட்டேன். ஏனென்றால் நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ உன் வேண்டுதல் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் இருந்தால் இந்த உலகமே உன் காலடியில்தான். இதோ உன் மனதிற்குள் நான் இருக்கின்றேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கவலைப்படாதே. நீ வெளிச்சத்தின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழி நடத்தி நிச்சயமாக அழைத்துச் செல்வேன் இந்த சாயப்பா. எப்போது நீ அழைத்தாலும் நான் வருவேன். உனக்கு எல்லாம் சரியாகிவிடும் என்று நான் சொல்வதற்கில்லை. நிச்சயமாக நடக்கும். எதற்கும் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. உன் கண்ணீரை துடைக்க வந்தேனே தவிர கெடுக்க அல்ல. என்மேல் நம்பிக்கை வை, பொறுமை இழக்காதே. அதற்கான நேரம் வரை எதுவும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. நான் துணை இருக்கின்றேன். நான் கல்லறைக்குள் இருந்தாலும் உயிரோடும் சக்தியோடும் நிச்சயமாக இருப்பேன். இருந்தாலும் நீ என்னை நினைத்தால் நான் உன்னுடன் இருப்பேன் என் செல்லமே. எந்த நிலையிலும் உன் மனசாட்சிக்கு உண்மையாக இரு. அதைவிட சொத்து சுகம் இவ்வுலகில் வேறு எதுவுமே இல்லை. வாழ்க்கையில் நீ பிறந்ததில் இருந்தே கஷ்டம், வறுமை என்று தினமும் என்னை பார்த்து, சாயப்பா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், நான் பிறந்தது தவறா என நினைத்து கொண்டிருக்கிறாய். என் செல்லப்பிள்ளையே, நீ நினைப்பது தவறு. என் செல்லப்பிள்ளை, நீ ஆழப் பிறந்தவன். ஆம் செல்லமே, நீ ஆழப் பிறந்தவன். நீ நினைப்பதெல்லாம் தவறு. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. அதுவரை நீ காத்திருக்க வேண்டும். உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். இங்கு ஆத்திரப்படுவதற்கோ கோபப்படுவதற்கோ போர் விடுவதற்கோ வேண்டாத சொல். அமைதியாக காத்திருந்தால் உன் தேவை அறிந்து அனைத்தும் உனக்காக நான் தருவேன்.
தரப்படாவிட்டால் அது உனக்கு தேவையில்லை என்றுதான் அர்த்தம். அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது என் செல்ல பிள்ளைக்கு. ஆயிரம் புத்தகங்களால் கற்றுக் கொடுக்க முடியாத பாடத்தை ஒரு அவமானம் கற்றுக் கொடுக்கிறது. தனியாக போராடுகின்றேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். ஆம் செல்லமே, அடுத்தவன் பாதையை மட்டும் ஒருபோதும் பின்பற்ற வேண்டாம். அது அவனுடைய பாதை, உன்னுடைய பாதையை நீ கண்டுபிடி. விடியும் வரை தெரிவதில்லை காண்பது கனவு என்று. அதுபோலதான் வாழ்க்கை விடியும் வரை தெரிவதில்லை வாழ்வது எப்படி என்று. பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்கப்படுகிறது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது. அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்தும் கிடைக்கிறது. துன்பங்களே வாழ்க்கையாகிவிட்டது என்று சோர்ந்து போகாதே. உன் கர்மாவை முறியடித்து நீ வெற்றி பெற்று நேரம் அந்த நேரம் நெருங்கிவிட்டது. மகிழ்ச்சியாக இரு. இந்த சாயப்பாவை தீர்க்கமாக நம்ப வேண்டும். ஏனென்றால் நான் சொல்லும் வழிகளில்தான் நீ செல்கிறாய். நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வேறுபாட்டை அறிய ஆரம்பித்து விட்டாய் நீ. இனி எல்லாம் சுபம்தான். உன் வாழ்வில், உனக்கான வாழ்வில் முடியும் முடியும் என்று சொல்லிக்கொண்டே போராடு. நிச்சயம் நீ ஜெயிப்பாய். உனது கடமையை மட்டும் செய். ஆம் செல்லமே, இதோ உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. நான் சொல்வதை முழுமையாக நம்பு. இனி இதை நீ கேட்கும் நொடியில் உனக்கு வலியும் வேதனையும் சோதனையும் கொடுத்தவர்கள் வேதனைப்படுவார்கள். ஏனென்றால் நீ புண்ணிய ஆத்மா, கடவுள் பக்தி நிறைந்த உனக்கு உன் சாயப்பா இனி நல்லதைத்தான் நடத்தி காட்டுகிறேன். கலங்காதே, மகிழ்ச்சியோடு இரு. இந்த விடியல் உனக்கு புத்துணர்ச்சி நிச்சயமாக ஊ ஊட்டும். நீ நன்றாக இருப்பாய். இன்று உனக்கு தொட்டது எல்லாம் நிச்சயமாக தொடங்கும். ஆம் செல்லமே, உனக்கானதை உன் சாயப்பா சொல்லிவிட்டேன் அல்லவா? நிச்சயமாக இதை பின்தொடர்ந்து செல். உனக்கான வெற்றி பாதையை நான் காட்டிவிட்டேன். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.